Welcome to Samayal Kattu channel. நான் உங்கள் ரோஜா சுரேஷ். இன்றைக்கி நம்ம மத்தி மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ஸ்டைல். இந்த மத்தி மீனில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுவும் விமென்ஸ்க்கு முக்கியமாக எக்ஸ்ட்ராடினரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி இதுக்கு நான் ஒரு சட்டியில் 4 தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் ஒரு அரை மணி நேரம் ஒரு லெமன் சைஸ் புளி ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். பெரிய லெமன் சைஸ் புளி மாதிரி எடுத்து அதை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க இது கூட. இப்போ இந்த தக்காளியை பார்த்திங்கன்னா நம்ம கையாலே பிசைஞ்சு விட போகிறோம். ஆக்சுவலி இப்போ நீங்கள் தக்காளியை கையால் பிசையும் போது பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும். மிக்சியில் அரைக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா இந்த குழம்பே ஒரு வேறு விதமான டேஸ்ட்டு அது நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா தெரியும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் 4 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது நாங்கள் குழம்பு மிளகாத்தூள்னு சொல்லுவோம். அதுவும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அந்த மிளகாத்தூள் எப்படி செய்யணும்னு பாருங்கள். இதை நம்ம இப்போ ஒரு பக்கம் கொதிக்க விட்டுடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சைட் கொதிக்க வைக்கிற டைமில் ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எதை வேணால் எடுத்துக்கலாம். வீட்டிலே செஞ்ச வடகம் அதை போட்டு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் உரித்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கி வர அந்த டைமில் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு கை நல்லா நிறைய பூண்டு போடும்போது குழம்பு ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொழுப்பெல்லாம் வந்து கரைக்கும் பூண்டு. அதனால் எவ்வளோ நிறைய ஆட் பண்ணுறீங்களோ ஆட் பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும் குழம்பு. இது கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வந்த உடனே அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிருச்சு நமக்கு. இப்போ வதக்கி வச்ச எல்லா பொருட்களையும் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துட்ருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீனாக அதில் இறக்கி விடுங்க. சும்மா சூப்பராக இருக்கும் குழம்பு. இது கூட இன்றைக்கி நான் மாங்காய் போடலை. மாங்காய் இருக்கிறவங்க மாங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் ஆட் பண்ணும் போது புளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு 2 ஸ்ட்ரிப் புளி வந்து கம்மி பண்ணிக்கிட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. பட் புளி யூஸ்வலாக இவ்வளோ சேர்த்து மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும். எல்லா மீனையும் சேர்த்து கரண்டி விட்டு கிளறாமல் இந்த மாதிரி கையால் சட்டியை தூக்கி ஆட்டினிங்கன்னா மீன் வந்து உடையாமல் வரும். இப்போ மீன் வேகிறதுக்கு தட்டு போட்டு மூடி ஒரு கொதி நல்லா வேகமாக கொதிக்கிற அளவுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, மீனெல்லாம் கரைஞ்சிடும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா அற்புதமாக மீன்லாம் வெந்து ரெடியாக இருக்குது. எக்ஸாக்டாக இது வந்து எங்கள் அம்மா வைக்கிற ஸ்டைல் குழம்பு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.